ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டு இப்போ சிறையில் இருக்கிறார். NIA தீவிரமாக அவரிடம் விசாரணை புலனாய்வு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் அவர் காலிஸ்தான் பயங்கரவாதிகளிடமிருந்து நிதி பெற்றுள்ளதாக கூறி அவரிடம் விசாரணை செய்ய சொல்லி அந்த மாநிலத்து கவர்னர் அவர்களை வந்து ஒரு பரிந்துரை பண்ணியிருக்காங்க NIAக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கிட்டத்தட்ட 16 மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது சொல்ல போனோம்னா 1.6 கோடி அமெரிக்கன் டாலர் பெற்று எதுக்காக வாங்கியிருக்காங்கன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லியிலே குண்டு வைத்த பயங்கரவாதி சிறையில் இருக்கார். அந்த காலிஸ்தான் பயங்கரவாதியை சிறையிலிருந்தே ஒரு ஹெல்த் ரீசன் அதை காரணம் காட்டி அவர் வந்து சிறையிலிருந்து மீட்டு கொண்டு போய் வீட்டு காவலில் வைப்பதற்காக இந்த தொகையை லஞ்சமாக ஆம் ஆத்மி பார்ட்டி பெற்றிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதை பற்றி NIA விசாரிக்க வேண்டும். அப்ப இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி எந்த அளவுக்கு தேசத்துக்கு ஆபத்தான பார்ட்டி புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம இதை வச்சு நம்ம பார்த்தோம்னா தெளிவா தெரியும். விவசாயிகள் போராட்டம் என்ற பெயரில் டிராக்டர் பேரணி நடத்தி டெல்லி செங்கோட்டையில காலிஸ்தான் கொடி ஏற்றப்பட்டதற்கு காரணம் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதிலிருந்து நாம் புரிஞ்சுக்கலாம். விவசாயிகள் போராட்டம் மூலம் டெல்லியை ஸ்தம்பிக்க வச்சாங்க. டெல்லியே பேரலைஸ் ஆச்சு, இயங்கவே இல்லை. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க கெஜ்ரிவாலுடைய சப்போர்ட் தான். நம்ம தெளிவாக இதிலிருந்து நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். இதே போல ஷாஹீன் பாக் CAA எதிர்த்து கலவரம், ஒரு அதிகாரியை வெட்டு பீஸ் பீஸாக வெட்டி சாக்கடைக்குள்ள போட்டிருந்தாங்க, கொடூரமான முறையில் வெட்டி கொண்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் கெஜ்ரிவாலுடைய ஆதரவு இல்லாமல் நடந்திருக்குமா அதெல்லாம்? அந்த ஷாஹீன் பாக் கலவரம் நடந்த சமயத்தில் தெருவில் வந்து நடந்து போய் கொண்டிருந்த அந்த ஸ்கூல் படிக்கக்கூடிய டியூஷன் போகக்கூடிய மாணவிகள் அவர்களாம் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருந்தது டெல்லியில. இதெல்லாம் முழுக்க முழுக்க கெஜ்ரிவால் தான் காரணம். இப்படி ஒவ்வொன்றா நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே இவர் இப்படிப்பட்ட வழக்கை விசாரிக்க தகுதி வாய்ந்த, இந்த வழக்கு தகுதி வாய்ந்த பொருத்தமான வழக்குத்தான். இவரை என்ன விசாரிக்க வேண்டும். விசாரித்தால்தான் பல விவரங்கள் வெளியில வரும். டெல்லியை கைப்பற்றி இந்த டீப் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு அந்த நம்ம நாட்டை வந்து நிலைகுலை செய்வதற்காக வெளிநாட்டில் இயங்கிய பல வெளிநாட்டு சக்திகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருந்த கெஜ்ரிவால் எந்த அளவுக்கு அது ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருந்த என்பதை பற்றி உண்மையான விவரங்கள் முழுக்க வெளிவர வேண்டும். ஆகவே NIA விசாரிக்க பொருத்தமான வழக்கு தான் இது என்பது என்னுடைய கருத்து.